Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தோன்னா, கிச்சனில் நம்ம அடுப்பு ப்ளஸ் சிங்கு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் அடிக்க போகிறோம். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட்லேயே தான், சிமெண்டில் வார்த்து பின்ன சைடெல்லாம் கட்டி தான் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணி we board அடித்து, ஸோ அதுக்கு மேலே டைல் ஒட்டி பக்காவாக பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்கொயர் டியூப் தான், ஸ்கொயர் டியூப்பில் ஃப்ரேம் அடிக்க போகிறோம். ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாம் அப்போலோ கம்பெனி தான். ஒரு மீடியம் பட்ஜெட் தான் இது. ஸோ இது நமக்கு தேவையில்லானா கூட நம்ம கட் பண்ணி எடுத்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4 மூணைக்கும் லெக் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் செவுத்துல சின்னதாக ஒரு கம்பி கொடுத்து ஸ்பாட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி சிங்கு வைக்கிறதுனால தண்ணி தெறிக்காமல் இருக்குது. அந்த சைடு கொஞ்சம் ஒரு அடிக்கு கவரிங் மாதிரி பண்ண போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 mm we board தான் அடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம டைலெல்லாம் ஒட்டிட்டோம்னா நீட்டான ஒரு அடுப்பு வைக்கிற இது ஆயிரும், ஸ்டாண்ட் ஆயிரும். ஸோ ஒன் சைடு சிங்கு வச்சு பக்காவாக முடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ஒர்க்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு பக்காவாக யூஸ் ஆகும். ஏன்னா சிமெண்டில் பண்ணிட்டா அது கட் பண்ணியெல்லாம் எடுக்கும்போது வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டோம்னா அது நமக்கு ரீயூஸும் பண்ணலாம், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.